ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை விஜய். உங்ககிட்ட வந்து அப்படியே இன்னொரு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு வா, அதுக்கப்புறம் வந்து முதல்ல வந்து நீ வந்து குடி, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதுவும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு அசிங்கமும் வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவங்க நினைக்கிறதா வந்து கடைசியில் வந்து நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பீத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரிய வரல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா வந்து பால் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து மூடிக்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து குடிக்க வேண்டியது தானே, ஏதோ வந்து மனைவி இல்லை மல்லி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து பால் வந்து எடுத்துகிட்டு வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுக்குறேன். அதில் வந்து நீ வந்து சந்தேகப்பட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பால் வந்து நீங்கள் வந்து வாங்கி குடிக்காமல் ரஞ்சிதாவுக்கும் வந்து இன்னொரு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு வா, முதல்ல வந்து அவள் குடிக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தெளிவாக வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. இதில் வந்து தெளிவாக வந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? என்ன அந்த பாலில் வந்து மயக்க மாத்திரை வந்து கலந்துருப்பாங்க, இல்லைன்னா தூக்க மாத்திரை வந்து கலந்துருப்பாங்க. அதை வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோனை வந்து எடுத்து ஏதாச்சும் வந்து பண்ணுறதுக்காக நான் பிளானை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீ வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து தயங்கிட்டுருக்கீங்க? கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஒரு இதுவும் வந்து இருக்காது, ஒரு பிரயோஜனமும் இல்லை விஜய். நீ வந்து பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அந்த லெவலுக்கு வந்து மனசுக்கு வந்து வேதனையும் மன வலிகள் வந்து வந்து கொடுத்துட்டு இருக்கே தவிர மற்றபடி வந்து நீ வந்து ஏதாச்சும் வந்து ஒரு உருப்படியான விஷயம் வந்து மல்லியை வந்து சமாதானப்படுத்திட்டு நீ வந்து வர்றதுக்கு எதுக்காக வந்து நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிருக்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கணும். இதெல்லாம் வந்து ஏதாச்சும் வந்து நீ வந்து சொல்கிறதுல வந்து ஏற்றுக்கக்கூடிய இதில் வந்து இருக்கவுமா? கண்டிப்பாக வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து உன் மேலே வந்து பயங்கர கோவம் வந்து வருது. ஆனால் இருந்தாலே வந்து மல்லியை வந்து இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ நாள் வந்து நீ வந்து மல்லியை வந்து வெளியே எடுக்காமல் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதே வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை வந்து தருது, மனசுக்கு வலியை வந்து கொடுக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கு வந்து அந்த பாலை வந்து நீயும் வந்து குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து பயம் வந்து உண்டாகின மாதிரி வந்து பார்க்குறாங்க. என்னடா இது பயம் வந்து உண்டாகுதா, கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிய வருது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்து பிளான் வந்து போட்டிருப்பாங்க. எப்படியாச்சும் வந்து நீ சொன்ன மாதிரி வந்து அந்த ரீசெண்ட்லி டெலிட்டடில் வந்து நம்ம போயிட்டு வந்து கண்டிப்பாக வந்து டெலீட் பண்ணியே ஆகணும், அதை வந்து அவன் விஜய் வந்து பார்த்துடக்கூடாது, அதை வந்து பார்த்துட்டான்னா மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும் நம்மளுடைய கதை, அவ்வளோதான், நம்ம வந்து பொய் சொன்னோன்னு சொல்லிட்டு வந்து அவன் விஜய் ஒருத்தனே வந்து போதும் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அப்புறம் அங்கே எங்கேன்னு போயிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லி சொல்லிடுவான், முதல்ல மல்லியை வந்து வெளியே எடுத்துருவான். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாதுன்னா அதை வந்து நம்ம விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து தூங்க வைக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் நீ வந்து தீவிரமாயிரு அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பிளானை வந்து போட்டிருப்பாங்க. அவனை வந்து எப்படியாச்சும் வந்து கவுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரா ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பிளான் பண்ணுறாங்க, தூக்கமாக பாலில் வந்து தூக்க மாத்திரையை வந்து கலந்து போட்டு அவர் வந்து கொஞ்ச நேரம் வந்து தூங்க வச்சுட்டோன்னா அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஃபோனை வந்து எடுத்து எப்படியாச்சும் வந்து டெலீட் பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து மந்திரம் தந்திரம் எல்லாமே வந்து இருக்குது, ஸோ நீங்கள் வந்து கவலைப்படுற மாதிரியெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ரஞ்சி, எனக்கு வந்து இப்போ வந்து எப்படியாச்சும் வந்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து அக்யூஸ்ட் மாதிரி வந்து பார்ப்பாங்க, அதுதான் வந்து எனக்கு வந்து தோணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது முதல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ் ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ வந்து ஏற்கனவே வந்து ஒரு கேடி பில்லாக கில்லாடிடுறாங்க நீங்கள் ரெண்டு பேரும், இதில் வந்து நீங்கள் வந்து அக்யூஸ்டு மாதிரி வந்து நம்மளை வந்து பார்த்துருவாங்களா, நீ வந்து ஏற்கனவே ஒரு கொலை பண்ண அக்யூஸ்டு தாண்டி நீ, இது ஏற்கனவே வந்து ரேணுகா வந்து கொலை பண்ணிவிட்டு நீ வந்து விஜய் மேலே வந்து பழியை வந்து தூக்கி போட்டிருக்க, இப்போ மறுபடியும் வந்து அந்த சுடரை வந்து கொலை பண்ணிவிட்டு இப்போ வந்து மல்லி மேலே வந்து தூக்கி போட போகிற, இதுதான் வந்து உனக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லிட்டு வந்து இந்த வாய்ப்பை வந்து பயங்கரமாக வந்து பயன்படுத்தி இப்போ போலயே. எப்பப்பப்பப்பப்பப்பா சாமி, ரொம்ப டே டார்ச்சர் வந்து கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் விஜயும் வந்து எந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் வந்து பண்ண போகிறீங்க. சரி ஓகே, டார்ச்சர் வந்து மல்லி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விஜய் தான் வந்து கொலை பண்ணிட்டான் கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து காட்டிக்கிட்டு இருந்தீங்க, அசியம் வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க, எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க. நாங்களும் வந்து அதை வந்து நம்பிக்கிட்டு விஜய் வந்து கொலை பண்ணியிருக்கோம் கொலை பண்ணிட்டானா இல்லை வந்து மாடி மேலேருந்து வந்து தள்ளி விட்டதுனால வந்து கொலை அவன் மேலே வந்து கொலைப்பழி வந்து விழுந்துடுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து நாங்கள் வந்து எல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஏற்கனவே வந்து மாடி மேலேருந்து வந்து விஜய் வந்து தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மேலே வந்து பழியை வந்து சுமத்திட்டு இருந்தீங்க. இப்போ வந்து மாடிப்படியிலேருந்து வந்து மல்லி வந்து தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ஒரு இதை வந்து கதையை வந்து கட்டி விட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு வேறு வந்து ஐ விட்னஸ் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். ஸோ இந்த ஐ விட்னஸ்னால் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்கே வந்து கேட்டாலும் வந்து நாங்கள் வந்து பதில் வந்து சொல்லி சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பீத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பீத்தலுக்கு அதுக்கப்புறம் வந்து சும்மா இந்த வாயில் அடிச்சு விட்றதுக்கெல்லாம் வந்து மல்லி வந்து ஆளாயிடணுமா, மல்லியை வந்து நீங்கள் வந்து பலிகாடாக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டுறீங்க. அது வந்து என்றைக்குமே வந்து நடக்காது. அது வந்து நடக்கணும்னு நினச்சா அது மல்லி மட்டும்தான் வந்து மனசு வைக்கணுமே தவிர நீங்கள் வந்து மனசு வச்சாலாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அதுக்கு மல்லி வந்து என்ன பண்ணணும், இப்போ வேறு மல்லி வேறு ஒரு பக்கம் வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல லாக்கப் வந்து விளக்கு, அதுக்கப்புறம் ஸ்டேஷனெல்லாம் வந்து பெருக்கி வந்து வாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ இவங்க வீட்டுக்கு வந்து வேலைக்காரியாக வந்து வந்திருக்காங்க மல்லியும் இன்னொரு பொம்பளையும். அவங்கள வந்து இந்த வேலை செய்ய அந்த வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து வேலையை வந்து வாங்குறதுக்கு வந்து கான்ஸ்டபிள் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மேடம் இதெல்லாம், லாக்கப்புக்கு இது தப்பு செஞ்சுட்டா வந்தாங்க, அவங்க தப்பு செய்யாமல் தானே வந்தாங்க. ஸோ அவங்கள வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரீட் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணணும். சும்மா தேவையில்லாமல் வந்து உங்கள் மனசுக்கு தோணுதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நடக்கிறதே வந்து வேறையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.